Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. பொதுவாக பெண்கள் அருவாள் எடுத்து வெட்டினாங்கன்னு கேள்விப்படுறது ரொம்ப அரிதான விஷயம். ஆனால் கடந்த வாரம் தேனி பக்கத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பெண் தன்னோட கணவர் பக்கத்தில் இருக்கும்போது ஒரு ஆணை வெட்டி கொண்டு இருக்காங்க.
23 வயதே நிரம்பிய நிரஞ்சனா என்ற பெண் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கரடுமுரடான அந்த பாதையில் மணிகண்டன் என்பவரை கணவர் பாண்டீஸ்வரனுடன் வழிமறித்த நிரஞ்சனா சூர்க்கத்தியால் தலை, வயிறு என மாறி மாறி குத்தி கொலை செய்திருக்கிறார். அதிலும் காவல் நிலையம் அருகிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது.
அவன் அருவாளை இப்படி பின்னாடி வாக்கில் எடுத்து என் தம்பி இப்படி மண்டையில் வெட்டிட்டான். புரியல சூரியன்னொடனே அந்த பிள்ளை அப்படியே குத்துலான்னு சொன்ன வரசில் உச்சி மண்டையில் குத்திட்டான். ஆனால் அவளுக்கு வந்து குத்தணுன்ற விருப்பம் இல்லை, அவன் சொல்ல கேட்டு குத்துனான்.
மணிகண்டனை குத்தி கொன்ற பிறகு இருவரும் தாமாகவே சென்று போலீசாரிடம் சரணடைந்திருக்கின்றனர். மணிகண்டனின் கொலை சம்பவம் தேனி மாவட்டத்தையே உலுக்கி எடுத்திருக்கிறது. மணிகண்டன் நிரஞ்சனாவுக்கு செல்போன் வழியாக பாலியல் தொல்லை கொடுத்ததால் அவர் கொலை செய்யப்பட்டதாக முதற்கட்ட தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் நிரஞ்சனாவும் பாண்டீஸ்வரனும் வெட்டியதால் கைவிரல்கள் துண்டாகி சிகிச்சை பெற்று வரும் பாண்டீஸ்வரனின் அக்காள் ராஜேஸ்வரி எல்லாவற்றையும் மறுத்தார். பிரச்சனைக்கு காரணமே நிரஞ்சனாதான் என வலியோடும் வேதனையோடும் கதறி துடித்தார் அவர்.
எனக்கு என் புருஷன் இன்ன வரைக்கும் நான் வாழ்ந்து 16 வருஷம் வாழ்ந்து என் புருஷன்கிட்ட எந்த ஒரு கெட்ட பேரும் கெட்ட சொல்லும் கிடையாது. எனக்கு என் புருஷன் செத்தது பாதிப்பு தான். இதை காட்டும் பேர் என் புருஷனுக்கு இன்னைக்கு என்னென்ன கெட்ட பேர் கொடுத்துட்டான், அதுக்கு மட்டும் எனக்கு முடிவு தெரியும்.
என்ன நடந்தது இவர்களின் வாழ்க்கையில்? ஒரு வகையில் மணிகண்டனுக்கு தங்கை முறையான நிரஞ்சனாவுக்கும் மணிகண்டனுக்கும் என்ன தொடர்பு? அவர் ஏன் மணிகண்டனை கொலை செய்ய வேண்டும்? மணிகண்டன், அவரது மனைவி ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரியின் தம்பி பாண்டீஸ்வரன், பாண்டீஸ்வரனின் மனைவி நிரஞ்சனா, இந்த 4 பேர் அடங்கிய சதுரத்துக்குள் மணிகண்டன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார். தேனி மாவட்டம் சின்னமனூர் அடுத்த ஒத்தப்பட்டியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் வேப்பம்பட்டியைச் சேர்ந்த ராஜேஸ்வரியை காதலித்து திருமணம் செய்திருந்தார். இவர்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றனர். ராஜேஸ்வரியின் தம்பி பாண்டீஸ்வரன். பாண்டீஸ்வரனின் தாயார் சிறுவயதில் இறந்துவிட்டதால் பாண்டீஸ்வரனின் தந்தை போதுமணி என்கிற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இதனால் பாண்டீஸ்வரனை ராஜேஸ்வரிதான் சிறுவயதிலிருந்தே தூக்கி வளர்த்தார்.
Manikandan 3 சகோதரிகள், 3 சகோதரர்கள் என பெரிய குடும்பத்தில் பிறந்தவர். போதுமணியின் அண்ணன் மகன்தான் இந்த மணிகண்டன். ஆனால் மணிகண்டனை போதுமணிக்கோ அவரது கணவருக்கோ ஆரம்பத்தில் இருந்தே பிடிக்கவில்லை. காரணம், மணிகண்டனுக்கு குடிப்பழக்கம் இருந்து வந்தது. ஆனால் ராஜேஸ்வரி மணிகண்டனைத்தான் கட்டுவேன் என அடம் பிடித்ததால் அவர்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது.
மருமகன் இல்லைப்பா குடிச்சு புட்டு கண் தெரியாமல் குடிச்சுட்டு எப்பயும் வருவாப்பில் போவாப்பில் ஒரு நாள் கூட குடிக்காமல் இருந்து வாய்வில்லை. அந்த காலத்தில் இந்த காலத்து வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே சண்டை மருமகனுக்கு எனக்கு இந்த இதுக்கும் பேச மாட்டேன்.
ஆரம்பத்தில் மணிகண்டன் டீ மாஸ்டராக வேலை செய்து வந்தார். மணிகண்டனின் மற்ற சகோதரர்கள் வாழை இலை அறுத்து கொடுக்கும் வேலை செய்து வந்ததால் பின்னர் மணிகண்டனும் அந்த பணியை செய்ய ஆரம்பித்தார். இதனிடையே வீட்டில் சில சச்சரவுகள் இருந்ததால் தனது மனைவி ராஜேஸ்வரியின் சொந்த ஊரான வேப்பம்பட்டிக்கு குடிபெயர்ந்தார் மணிகண்டன். பின்னர் அங்கிருந்து ராயப்பன்பட்டி என்னும் ஊருக்கு கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர்தான் குடிபெயர்ந்திருக்கின்றனர்.
இந்த இலை வந்து இங்கிட்டு நிறையா வாழை இலைங்க இருக்கிறதுனால ஏதோ இங்கிட்டு வந்து அதை அறுத்து நாங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி கஷ்டத்தை சொல்லிச்சுங்க.
மணிகண்டனும் அவரது மனைவியும் வாழை இலை அறுத்து கொடுக்கும் பணியை செய்து வந்தனர். அதிகாலை 6 மணி அளவில் வேலையை தொடங்கினால் இருட்டும் வரை இலைகளை விதவிதமாக வெட்டி அனுப்பிக் கொண்டே இருப்பார்கள்.
காலையில் 5:30க்கெல்லாம் போகிறவங்க சாயந்தரம் 6:30 7 மணி ஆகும் வீட்டுக்கு வர. அந்த மாதிரி வந்து அது இருக்க இடமே தெரியாத அளவுக்கு அதுக வாழ்ந்துச்சுங்க. கொஞ்சம் கடன் கஷ்டத்தில் அதுக கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டுதான் இங்கே இருந்துச்சுங்க.
இலையறுக்கும் பணியில் நல்ல வருமானம் கிடைத்ததால் வாழ்க்கை இனி சந்தோஷமாக மாறும் என ராஜேஸ்வரி நினைத்திருந்தார். விரைவில் கடனை அடைக்க வேண்டும், மூத்த மகனை அடுத்த வருடம் கல்லூரியில் சேர்க்க வேண்டும், இப்போதே இளைய மகளுக்கு திருமணத்திற்கு வேண்டிய செலவுகளை சேமிக்க வேண்டும் என பல கனவுகள் இருந்தது அவருக்கு. ஆனால் அத்தனை கனவுகளும் அவரது கண்முன்பே காணல் நீர் போல கலைந்து போனது.
என் பிள்ளைய நீ மதிக்கல, நீயும் சேர்ந்து உன் தம்பிக்கு துணை போயிட்டேன் நினைச்சு என் பிள்ளைய கூட பேச மாட்டுது. அப்ப நான் எப்படின்னா இருக்கும் காலு கை இப்படியே உயிர் போகும்போது பார்த்தா எந்த ஒரு எதிரி கருப்பு படை கூட இப்படி வரக்கூடாதுப்பா.
மணிகண்டன் கொல்லப்படும் போது மயிரிழையில்தான் உயிர் பிழைத்திருக்கிறார் ராஜேஸ்வரி. மணிகண்டனும் ராஜேஸ்வரியும் கணவன் மனைவியாக வேப்பம்பட்டில் வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த 5 வருடங்களுக்கு முன்னர் பாண்டீஸ்வரனுக்கு நிரஞ்சனாவுடன் திருமணம் நடந்திருக்கிறது. நிரஞ்சனா கொடைக்கானலை பூர்வீகமாக கொண்டவர். மணிகண்டனும் ராஜேஸ்வரியின் தம்பி பாண்டீஸ்வரனும் மிகவும் நெருக்கமாக பழகி வந்தார்கள்.
Pandeeswaran தான் பார்த்து வந்த சிலிண்டர் விநியோகிக்கும் வேலையை விட்டுவிட்டு புதிதாக ஒரு டீ கடை வைத்திருந்தார். அதில் அக்காள் கணவரான மணிகண்டன் தான் டீ மாஸ்டர். இரு குடும்பத்தாரும் நெருங்கிய உறவுக்காரர்கள் என்பதால் ஒருவர் வீட்டிற்கு மற்றொருவர் போவது மிகச் சாதாரணமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் டீக்கடை பாத்திரங்களை கழுவுவதற்காக நிரஞ்சனாவும் டீக்கடைக்கு வந்து செல்ல ஆரம்பித்தார்.
அவன் வேப்பம்பட்டியில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுலேருந்து அந்த பையன் பொடி பையன், அந்த பாண்டிஸு அவனை பெத்த பிள்ளை மாதிரி வளர்த்துக்கே தெரிஞ்சான். அவனுக்கு வயசு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற வயசு வந்துடுச்சு. பொண்ணு பார்த்து கட்டி வச்சாங்க. கட்டி வச்சா அந்த பிள்ளை வந்து அப்பை வீடு மாதிரி இங்கே தான் இருக்கும் கிடக்கு. எந்த நேரம் பார்த்தாலும் இவன் நல்லா பழகிருப்பாங்க. ஆடலம் வீட்டில் ஒரு காப்பி கடை வச்சுருந்தாங்க. அங்கே போகும்போது டீ அவன் டீயும் போட்டு பழகிக்கிட்டு சரக்கு போட்டு பழகியா மணி. அவன் ரெண்டு அவன் மச்சனை நீ வெள்ளம் போய் டீ போடு, நான் 8 மணிக்கு மேலே வந்து சரக்கு போட்டுறேன் அப்படின்னு சொல்லி 8 மணிக்கு மேலே இவன் போவான். அந்த போய் இவங்க ரெண்டு ஆம்பளையா 20 பொம்பளை பிள்ளைய ஒரு உள்ள இருந்தால் அந்த பாத்திரம் கழுவ தண்ணி எடுக்க செய்ய அப்படின்றது அவன் பொண்டாட்டி ரெண்டு நானும் வரேன். நாங்கள் வந்து பாத்திரம் கத்திரம் விலைக்கு வச்சுட்டு வந்தேன். ரெண்டு பைக்கிலே ஏறி போகும்,
மணிகண்டனுக்கு நிரஞ்சனா தங்கை முறை என்பதால் இருவரின் நெருக்கம் குறித்து ஆரம்பத்தில் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. ஆனால் இருவரும் பைக்கில் செல்வதை பார்த்த ஊர்க்காரர்கள் சிலர் இருவருக்கும் வேறுவிதமாக தொடர்பு இருப்பதாக பேசத் தொடங்கிவிட்டனர்.
பைக்கிலே ஏறி போகும் கூட. அப்போ பார்த்த ஆளுங்க சொல்லுவாங்க, சந்தேகப்பட்டுக்கிட்டே என்ன புருஷனை இல்லாமல் இந்த பிள்ளை கூட பொண்டாட்டி எனக்கு ஏற்றி போகிறான்டே சொல்லியிருந்துருக்காங்க.
மணிகண்டனுக்கும் நிரஞ்சனாவுக்கும் உள்ள தொடர்பு குறித்து பாண்டீஸ்வரன் கேள்வி எழுப்ப அதன் பிறகு பெரும் சண்டையாக உருவெடுத்திருக்கிறது. இந்த சண்டை காரணமாகத்தான் மணிகண்டன் வேப்பம்பட்டியில் இருந்து வெளியேறி ராயப்பன்பட்டியில் குடியேறியிருந்தார்.
சந்தேகமாக பேசி என்னமோ அதை நாங்கள் கண்ணை கொண்ட பார்த்ததில்ல. அவங்க பேசுகிறத மட்டும்தான் கேட்டோம். நானே சொன்னேன் அவங்ககிட்ட, இல்லே இது நாங்கள் பார்க்கல, நல்லதா கெட்டதா எனக்கு தெரியாது, அவன் மூஞ்சில் முழிக்காமல் தனிப்பட்ட முறையில் அந்த ஊருக்குள்ளே நீ குடியிருக்காத, வேறு ஊரில் போய் குடியிரு, அவன் மூஞ்சிலே முழிக்காமல் இருடா, அவன் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம் இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டோம்.
மணிகண்டன் ராயப்பன்பட்டிக்கு இடம்பெயர்ந்திருந்தாலும் பாண்டீஸ்வரன் மணிகண்டனை பின்தொடர்ந்து சென்று பழைய பகையை மனதில் வைத்து அவருடன் சண்டை போட்டு வந்தார்.
கூடலூருக்கும் கம்பத்துக்கு இடையில வச்சு அடித்து மல்கட்டியான். மணி என் பொண்டாட்டி தான் எங்களுக்கு நாங்கள் வேலை விட்டு வர போக்கில் ஃபோன் போட்டு வர சொல்கிறோம் எங்களை, சித்தி மல்லு கட்டி கிடக்காங்க அப்படின்ட்டு.
மணிகண்டனும் அவரது அக்காள் செல்லமணி குடும்பத்தாரும் ஒரே இடத்தில்தான் இலையறுக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது பாண்டீஸ்வரன் தன்னை தாக்க வருவதும் போனில் மிரட்டுவது குறித்தும் மணிகண்டன் தனது அக்காவிடம் கூறி வந்துள்ளார்.
நீ வேப்பம் வீட்டுக்கு நீ ஆம்பளையாக இருந்தால் வெளியேறி வாடா அப்படின்னு கூப்பிட்றியாமே அப்படின்றியான், என்கிட்ட சொல்கிறியான்.
இல்லை வேப்பு மீட்டிக்கு எது வேணாமுண்டு அவன் மூஞ்சில முழிக்க வேணான்ட்டு ஒதுங்கி வந்துட்ட, இன்னி எதுக்குடா வேப்பு மீட்டிக்கு வாடாண்டே கூப்பிட்றியான், அவன் சின்ன பையன்டா, ஒன்னிலிருந்து இளையவன் தான்டா, அவன் பேசுறியான்றதுக்காக நீ போக வேணாம்டா, பேசாமல் வீட்டில் தூங்குடா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அக்காள் கணவரை எப்படி ஒரு தம்பியால் வெட்டி கொல்ல முடியும்? இந்த கேள்விதான் மணிகண்டனுக்கும் அவரது குடும்பத்தார் அனைவருக்கும் இருந்தது. ஆனால் பாண்டீஸ்வரன் மணிகண்டனை அக்காள் கணவர் என்ற மரியாதை வட்டத்திற்குள் இருந்து எப்போதோ வெளியேற்றிவிட்டிருந்தார். இது யாருக்கும் புரியவில்லை.
மொதல் நாள் போய் இவனை வெட்டுற அன்னைக்கு எங்கள் ஊர் வந்து வேப்பம்பட்டி பயங்கரமாக சத்தம் போட்டிருக்கான். தெரு தெருவாக சத்தம் போட்டிருக்கான். அவங்க வீட்டுக்குள்ளே உட்காந்து சத்தம் போட்டிருக்கான். வீட்டுக்குள்ளே இருக்க பீரோ டிவி என்னென்னத்தையும் உடச்சிருக்கான். அதை நாங்கள் இன்னும் போய் போய் பார்க்கல.
இப்படி ஒரு சூழ்நிலையில்தான் மணிகண்டன் தனது மனைவியுடன் இலையறுக்க புறப்பட்டுச் சென்றார். தான் வருவது குறித்து தனது அக்காள் செல்லமணிக்கும் போன் செய்து தகவலை கூறியிருக்கிறார்.
5:30க்கு எப்பயுமே எனக்கு வெளியேற்றிங்களான்னு ஃபோன் போடுவேன். அதே மாதிரி நானும் எந்திரிச்சிட்டிங்களான்னே, இல்லைடா சோறு வெந்துக்கிருக்கு, இந்த வந்துடுறோம்டா அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் போடுடா அப்படின்னோடனே சரிண்டா அவன் வெளியேறியான். அப்போ வெளியேற போகல என் தம்பி எனக்கு சொன்ன வார்த்தை, ராத்திரியில் எல்லாம் ஃபோன் போட்டு ரொம்ப பேசுனியாமே, நான் உன்னை தேடி வந்து அங்கே ராயம் வீட்டில் இருந்தாலும் வெட்டுவேன்டா,
மணிகண்டன் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை உணர்ந்திருந்தார். ஆனால் செல்லமணி அவருக்கு தைரியம் ஊட்டியிருக்கிறார்.
செய்ய மாட்டியா, அவங்க அக்கா புருஷனை எப்படி செய்வான், அப்படி செய்ய மாட்டான்டா, அப்படியே செஞ்சாலும் உன் பாதுகாப்புக்கு நீ ஏதாச்சும் வச்சுக்கடா. நான் சொன்ன வார்த்தை இந்த ஒத்த வார்த்தை சொன்னேன்.
எனக்கு போதைப் பொருள் கொடுத்து என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு, அதை வீடியோ எடுத்து என்னை மிரட்டினாரு அப்படின்னு நிரஞ்சனா போலீசார்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த மாதிரியான எந்த வீடியோவும் இல்லைன்னு மணிகண்டனோட மனைவி சொல்றாங்க. எது உண்மை?
காலை 8 மணி அளவில் மணிகண்டனும் அவரது மனைவி ராஜேஸ்வரியும் இதோ இந்த சாலையில்தான் இருசக்கர வாகனத்தில் மெல்ல பயணித்துக் கொண்டிருந்தனர். இப்படி ஒரு சாலையில் யாராவது துரத்தினால் கூட தப்பிப்பது கடினம்தான். ஆனால் அங்கே பாண்டீஸ்வரனும் அவரது மனைவி நிரஞ்சனாவும் மறைவாக காத்து கொண்டிருந்தனர்.
பைக்கை வச்சுக்கு பையாப்பில் நடந்து வந்திருக்காங்க. இவங்க எந்நேரம் போனாங்கன்னு தெரியலை. போய் ஒரு எங்கள் வீடுங்க அவங்க வீடுங்க இருக்குண்டா, கொஞ்சம் தொலை தள்ளி இந்த பக்கம் தானே வருவியா, அங்கே நாலு நடமாட்டம் இல்லாமல் இருக்குல்ல அப்படின்னு ஒரு புங்க மரத்துக்கிட்ட பக்கத்தில் அப்படி தலை மரவாக உட்காந்து அந்த பிள்ளை சீலை கட்டிக்கிருக்க பிள்ளை சுடிதாரை போட்டு சாலை மூஞ்சியை பொத்தி வேறு மாதிரி உட்காந்துக்கிருச்சு. இந்த பையன் ஒரு கோட்டை தூக்கி போட்டு மண்டையில் கெழுமுட்டை போட்டு அவனை உட்காந்துக்கிறான். உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கே இருந்தோடனே பிசுக்குண்டு அவன் வண்டியில் பையன் உருட்டிக்கு வந்து திரும்ப முடியாது, விலக முடியாது, இறங்க முடியாது, அப்படி இடம்.
ஒரு புங்கை மரத்தடியில் மறைந்திருந்த இருவரும் மணிகண்டனை எதிர்பாராத நேரத்தில் தாக்கினார்கள்.
இருவரையும் பார்த்து முதலில் அதிர்ந்தவர் ராஜேஸ்வரிதான். அவர்தான் முதலில் கையை நீட்டி அருவாளை தடுத்துள்ளார்.
நெல்லுடா இன்னைக்கு கொஞ்சம் கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படின்றீங்க. ஒரு வாரத்தை எதிர்த்து பேச முடியல இவனுக்கு பதட்டத்தில். ஐயோ ஏழை என்னடா என்னடான்னு சொல்லிக்கிட்டே அந்த பிள்ளை அதை தடுக்கணும் அப்படின்றதுனால தான் அந்த பிள்ளை திமிந்தண்டி கத்திதான், இலையா இருக்கிற கத்தி எவ்வளோ தண்டி கொள்றது மாதிரியெல்லாம் இருக்காது. அதை எடுக்க முடியல. அந்த பிள்ளைய கையில் குத்திட்டேன். குத்துனோடனே அந்த பிள்ளை எடுக்கவே முடியல. அவன் கீழே இப்படி திருப்பினால பயந்துதான் வண்டியை திருப்பினவே. திருப்பின சோறுக்கு அந்த வண்டி அந்த ரோடை நீங்கள் பாருங்கள், வாரி விட்டுருச்சு கல். வாரி விட்ட சோறுக்கு அந்த பைக்கை பிடிச்சி இப்படி நிமிரலையில் அந்த வரசில் இந்த ரெண்டு கையுமே போட்டுட்டான். என் தம்பி எந்திரிச்சு ஓடி இருந்திருக்கான். அதோட ஓடணுன்னே காலில் வெட்டிட்டான். காலில் வெட்டிட்டு மண்டையில் ஒரு ஓடு போட்டுட்டான்.
மணிகண்டனின் கால், தலை என பல இடங்களில் வெட்டு விழுந்தது. அவரால் தப்பி ஓட முடியாத நிலை. யாராவது காப்பாற்றுங்கள் என ராஜேஸ்வரி கதறிக்கொண்டிருந்தார். அப்போது பாண்டீஸ்வரன் தனது மனைவி நிரஞ்சனாவிடம் நீயும் குத்து என கூற சூர்க்கத்தியால் மணிகண்டனை கொடூரமான முறையில் குத்தியிருக்கிறார் நிரஞ்சனா.
இப்படி பார்க்குறான். அவன் அரவாலை இப்படி பின்னாடி வாக்கில் எடுத்து என் தம்பி இப்படி மண்டையில் வெட்டிட்டான். புடில சூரியன்னொடனே அந்த பிள்ளை அப்படியே குத்துலான்னு சொன்ன வரசில் உச்சி மண்டையில் குத்திட்டான். ஆனால் அவளுக்கு வந்து குத்தணுன்ற விருப்பம் இல்லை. அவன் சொல்ல கேட்டு குத்துனான். அவன் சொல்லலேண்டா குத்த மாட்டான் அந்த பிள்ளை. ஆனால் இல்லைண்டா நம்மளை வச்சு பொழைக்க மாட்டியான் அவன் புருஷன், குத்துனாத்தான் நம்மளை வச்சு பொழைப்பியான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவன் சொன்னதுக்கப்புறம் குத்துனான். அவன் மொதல் வெட்டு அந்த கையில் குத்துனது அவன், ரெண்டாவது வெட்டுனது அவன். சூரிய ரெண்டாவது கையில் கொடுத்து என் கண்ணு முன்னாடி அவனை குத்தணும்லான்னு சொல்லி குத்துனது அவன், அந்த உச்சி மண்டையில் குத்துனது.
எல்லாம் சில கணங்களில் முடிந்துவிட்டது. மணிகண்டனை வெட்டிய கையோடு பாண்டீஸ்வரனும் அவரது மனைவி நிரஞ்சனாவும் அருகிலிருந்த ராயப்பன்பட்டி காவல் நிலையத்தில் சரணடைந்து விட்டனர். அதே நேரம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட மணிகண்டனின் உயிர் வழியிலேயே பிரிந்தது.
நடந்தோடனே ஓடி நாங்கள் காப்பாற்றிடுவோம் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் தூக்கி ஓடணும். அந்த பையன் ஒரு கருப்பு கோட்டை நம்ம போட்டு வந்திருந்தேன். அப்படியே அவுத்து போட்டு நடந்தாங்க. அங்கிட்டு போய் வண்டியில் போனாங்களா எதில் போனாங்கன்றது தெரியாது. அந்த வெட்டினவே நடந்து போனாங்களா வண்டியில் போனாங்களான்றது தெரியாது. அந்த சரலைக்குள்ளே நாங்கள் திரும்பி பார்க்கல, அவனை பார்க்கல, அவன் பொண்டாட்டியை பார்க்கல. திரும்பி என் தம்பியை காப்பாற்றிடலாமேன்ற ஒரு உணர்வு மட்டும்தான் இருந்துச்சு. தூக்கணும் மடியில் வச்சு கொண்டு போய்க்கிறக்குள்ளே இடவில்லையே உசுறு போயிடுச்சு.
பாண்டீஸ்வரன் தனது மனைவியையும் கொலை செய்ய அழைத்து வந்தது ஏன்? அழைத்து வந்த கையோடு அவரையும் கத்தியால் குத்த வைத்தது ஏன் என பல கேள்விகள் காவல்துறைக்கு எழுந்தன.
அப்போது நிரஞ்சனா காவல்துறையிடம் கூறிய காரணங்கள் அதிர வைத்தன. மணிகண்டன் தனக்கு செல்போனில் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்து வந்ததால் அவரை கணவரின் உதவியோடு கொலை செய்ததாக வாக்குமூலம் கொடுத்துள்ளார் நிரஞ்சனா. நிரஞ்சனாவுக்கும் மணிகண்டனுக்கும் இருந்த தொடர்பு குறித்து பாண்டீஸ்வரனின் சித்தி போதுமணியிடம் முன்வைத்தோம்.
மண்டவலி வந்தால் என்ன செய்யணும்? மண்டவலி வந்தால் மாத்திரை வாங்கி கொடுப்போம் செய்வோம் நாங்கள். அந்த பையன் என்ன செய்யணும்? மண்டவலி வந்தால் அந்த பையன் என்ன செய்யணும் சொல்லுங்கள்? மாத்திரை வாங்கி ஊசியை டாக்டர் கொடுப்போம், ஊசி ஒன்று செய்யணும். நிரஞ்சனாவுக்கு அந்த மச்சினே எப்படி தேய்க்கலாம், இதுக்குள்ளே தேய்ச்சி இதுக்குள்ளே தேய்ச்சி இப்படி தேய்ச்சிருக்க. அப்போ என் மக சின்ன மக ஒருத்தி பார்த்துருக்கா, இன்னொரு ஆள் பார்த்து என்ன வேணே குடித்தாலும் இம்முட்டு பாசமாக இருக்கக்கூடாதுனே, இது செய்க்கு சரியில்லைன்ட்டு சொல்லாமல்
நிரஞ்சனாவுக்கு தலைவலி என தேய்த்துவிட்ட மணிகண்டன் மற்றொரு முறை நிரஞ்சனா கட்டிலில் படுத்து கிடந்தபோது அவர் அருகில் சென்று அமர்ந்து கொண்டதை பற்றியும் தெரிவித்தார் போதுமணி.
அந்த காய்ச்சலோட கொண்டு இந்த கட்டில் போட்டு என் மக மருமக படுத்துருக்கான். அந்த பையன் கூப்பிட்டு வந்தால் நின்று வீட்டு தானே ஒன்று அந்த கட்டில் போய் இப்படி உட்காந்தான். இந்த கட்டில் வந்து இங்கே வந்து மருமையை உட்காந்தா படுத்துருக்கும் போது மச்சின கொண்டாட்டி இப்படி கட்டில் படுத்துருக்கும் போது இப்படி வந்து உட்காந்தா நியாயமா நியாயமா.
நிரஞ்சனா மணிகண்டன் குறித்து வேறு சில குற்றச்சாட்டுகளையும் தெரிவித்திருந்தார். அதாவது மணிகண்டன் தனக்கு போதை மாத்திரை கலந்து கொடுத்து ஆபாசமாக பேச வைத்து அதை பதிவு செய்து கொண்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அந்த பதிவுகளை சமூக வலைதளத்தில் பரவ விடுவேன் என அவர் மிரட்டுவதாகவும் கூறியிருந்தார் நிரஞ்சனா.
ஐயா மருமக உன் நெஞ்சில் வச்சு தூங்கணும் போல இருக்கு, உன் கழுத்தில் வச்சு தூங்கணும் போல இருக்கு. என் மருமக நீ சொல்லுவாங்கப்பா.
நிரஞ்சனாவுக்கு கஞ்சா கொடுத்து ஆபாசமாக பேச வைத்து வீடியோ ஆடியோ பதிவு செய்து வைத்திருப்பதாக மணிகண்டன் வேறு ஒரு நபரிடம் கூறியிருந்தாராம்.
எப்படி பேசுவான்? எது என் மையன் ஆம்பளை இல்லையா? என் மையன் ஆம்பளை இல்லையா? நீ தான் ஆம்பளையா? என் மையன் என்ன, என் மையன் எதை நம்ம குறை சொல்லி உன்கிட்ட கொஞ்சம் சம்மதித்தான். நீ என்ன அழகு, நீ என்ன வேற மாதிரி வச்சிருக்கியா? உன் மேலே சம்மதி ஆசைப்படுற, ஏன் மாத்திரை கொடுத்த, ஏன் வைக்கிற வழியில கஞ்சா வச்சு கொடுத்த?
ஆனால் இந்த தகவல்களை எல்லாம் மணிகண்டனின் உறவினர்களும் மணிகண்டனின் மனைவி ராஜேஸ்வரியும் கடுமையாக மறுக்கிறார்கள். மணிகண்டனுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி நிரஞ்சனா தப்பிக்க பார்ப்பதாக குற்றம் சாட்டுகிறார் ராஜேஸ்வரி. தனது கணவருக்கும் நிரஞ்சனாவிற்கும் தொடர்பு ஏற்படும் சூழல் வந்தபோது அதனை தான் நாசுக்காக தடுக்க முயன்றதாக கூறுகிறார் ராஜேஸ்வரி. நிரஞ்சனாவை சந்தித்து தனது வீட்டிற்கு இனி வரவேண்டாம் என சொன்னபோதும் அவர் கேட்கவே இல்லை என்கிறார் அவர். தனது கணவர் பல இடங்களில் இலையறுக்கச் செல்வதால் அது குறித்த தகவல்களை செல்போனில் ஆட்டோ பதிவு மோடில் வைத்திருந்ததாக கூறிய அவர், நிரஞ்சனா தனது கணவரிடம் பேசிய ஆடியோக்கள் அதில் இருந்ததாகச் சொல்கிறார் ராஜேஸ்வரி.
நைட்டாக நான் தூங்காம கிடந்து தூக்கம் வராம என்னன்னு வந்து வார்த்தையா உன் வீட்டுக்கு 2 தடவை வந்தேன், உன் பொண்டாட்டி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசி பற்றி விட்டா. அப்போ எனக்கு தூக்கம் வந்துச்சு. என்னன்னு கேட்டேன், இது எதுக்கு என்கிட்ட சொல்கிற? ஒன்று உன் மாமியால கூப்பிட்டு நீ படுத்துருக்கணும், இல்லைன்னா நீ பிள்ளை தூக்கி கூட என்ன மாதிரி இங்கே வந்து படுக்கிற மாதிரி இது எதுக்கு என்கிட்ட சொல்கிறேன்றதுக்கு ஏன் உனக்கு தெரியாத எதுக்கு கூப்பிட்றேன்ட்டு.
இந்த வார்த்தை இருந்துச்சு.
மணிகண்டன் நிரஞ்சனா தொடர்பு குறித்து பாண்டீஸ்வரனுக்கு தெரிய வந்தபோது மணிகண்டனை திட்டுவது போல் நிரஞ்சனா நாடகமாடியதாகவும் சொல்கிறார் ராஜேஸ்வரி.
கோச்சு போய் நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன். 2 நாள் கழிச்சு என் புருஷன் ஃபோன் பண்ணி என்னை மன்னிச்சுக்க, நான் உன்னை அடிக்க பேசணும்னு வர கிடையாது, என் புருஷன் நீ பேசிட்டு வந்தாதே வச்சு பொழைப்பேன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் நான் வந்து ஆனால் சண்டை பிடிச்சி வந்தேன். 2 பேரும் பேர் நீ அடுத்தவங்களை சொல்லுவேன், 2 பேரும் பேரை சொல்லி அவங்க அவங்க அவனுக்கு டிரான்ஸ்பார்த்துக்கிட்ட நின்றுருந்தாங்க. என் புருஷன் என்ன பேசுறான்னு பார்த்துட்டு சொன்னாங்க. இல்லைன்னா பேசிருக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிடு, நான் என்னைக்கு உன்னைய நான் காட்டி கொடுக்க மாட்டேன், என் மேலே தப்பு இருக்குல்ல, நான் உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி முடிச்சிடுறா.
பாண்டீஸ்வரனிடம் நல்ல பெயர் எடுப்பதற்காக நிரஞ்சனா திட்டமிட்டு காய் நகர்த்தியதாக குற்றம் சாட்டுகிறார் ராஜேஸ்வரி. பாண்டீஸ்வரன் நிரஞ்சனாவை கட்டாயப்படுத்தி வெட்ட வைத்ததாக செல்லமணியும் திட்டவட்டமாக தெரிவிக்கிறார். மணிகண்டன் சாகும்போது அவரது பார்வையில் தனது குழந்தைகளை காப்பாற்றுமாறு தன்னிடம் கெஞ்சினார் என்கிறார் செல்லமணி.
என் பிள்ளைகளை பார்த்துக்க அப்படின்னு சொல்லக்கூட வாய் வரல என் தம்பி. இப்படியே வாயை மட்டும் தான் திறந்தியான். அந்த பார்வையிலே தெரிஞ்சுக்கிருச்சு அந்த பிள்ளையை வளர்த்து ஆளாக்கணுன்ற ஒரு உணர்வு மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது.
அதே நேரம் பாண்டீஸ்வரனின் சித்தி போதுமணி, அவரது கணவர் உள்ளிட்டோர் மணிகண்டனை கொடூரமானவர் என சித்தரிக்கின்றனர்.
அவங்க வந்து ரொம்ப அக்கிரமான ஆளுங்க, குடியான ஆளுங்க. ஆண் சரண நல்லா இருக்கணும், நாகரிகமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும்னு எண்ணம்லாம் கிடையாது. தண்ணி அடித்தா நான் தான் சண்டேரு, நான் தான் இது, தெருவில் பேசுகிறேன் நான் தான் வேகமான ஆளுங்க, இப்படி நினச்சி பேசுகிற ஆளுங்க.
தனிமனித ஒழுக்கம் கெடும்போது மணிகண்டனை போன்றவர்கள் கொல்லப்படுகிறார்கள். நிரஞ்சனா போன்றவர்கள் ஜெயிலுக்கு போகிறார்கள். அதே நேரம் இழப்புகளால் பாதிக்கப்பட்டவர்கள் கதறிக்கொண்டே இருக்கிறார்கள்.
மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.